பட்டலந்த கொலைகளின் பின்னணியில் ranil, அடுத்தடுத்து வெளிவரும் உண்மைகள். தமிழரசு கட்சியை உடைத்து உருவாகின்றதா புதிய கட்சி? வெளிப்படுத்தும் சி வி கே. பெண் மருத்துவரை பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தியது ஏன்? சந்தேக நபர் வாக்குமூலம். பூசா சிறைச்சாலை முன்னாள் கண்காணிப்பாளர் சுட்டுக்கொலை, வீட்டு முற்றத்தில் பயங்கரம். பெண் மருத்துவர் வன்கொடுமை, சந்தேக நபருக்கு நீதிமன்றம் அளித்த உத்தரவு. இலங்கையில் கலவரங்கள் இடம்பெற்ற காலப்பகுதியில் இளைஞர் கொலை செய்யப்பட்டமைக்கும் அப்போதைய இளைஞர் விவகார அமைச்சர் ranil விக்ரமசிங்கவிற்கும் தொடர்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தென்னிலங்கை தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்ட இராணுவ காவல்துறையின் நிழற் படப்பிடிப்பாளராக இருந்த இந்திராந்த சில்வா குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க இளைஞர் விவகார அமைச்சராக இருந்தபோது பட்டலந்தை உள்ளிட்ட சித்திரவதை கூடங்களில் இளைஞர்களை கொலை செய்ததாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் இளைஞர்களை கொலை செய்யும் நடவடிக்கைகளில் ranil விக்ரமசிங்க எவ்வாறு ஈடுபட்டார் என்பதை இந்திராந்த சில்வா தனது கண்களால் பார்த்ததாகவும் குறிப்பிட்டார். இதேவேளை கொலைகள் நடப்பதற்கு முன்பு முன்னாள் ராணுவ அதிகாரி புகைப்படங்களை எடுத்ததாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். எனவே இந்த குற்றங்கள் குறித்து உடனடியாக விசாரணை நடத்துமாறு ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொள்வதாக இந்திராந்த சில்வா கேட்டுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழரசு கட்சியை உடைக்க சதித்திட்டம் மேற்கொள்ளப்படுவதாக தமிழரசு கட்சியின் பதில் தலைவரும் வடக்கு மாகாண அவைத்தலைவருமான சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். யாழில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று நடாத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தமிழரசு கட்சிக்கு எதிராக பல்வேறு சதிவலைகள் பின்னப்படுகிறது. அதிலும் தமிழரசு கட்சியை எப்படியாவது சிதைத்து அதனை உடைத்து கட்சியை பிளவுபடுத்திவிட வேண்டுமென சிலர் செயற்படுகின்றனர். இந்த அடிப்படையில் புதிய தமிழரசு கட்சி உருவாக்கம் குறித்து பேசப்படுகிறது. உண்மையில் அப்படியாக கட்சிக்குள் இருப்பவர்கள் யாரும் கருதவில்லை. அப்படியான எண்ணங்கள் கூட அவர்களிடத்தே இல்லை. ஏனெனில் கட்சியில் பலருடனும் இது தொடர்பில் பேசியிருந்த போது அவர்கள் அனைவரும் இதனை மறுதளித்துள்ளனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரம் மருத்துவமனையின் பெண் மருத்துவர் பாலியல் சீண்டல் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட முப்பத்தி நான்கு வயது சந்தேக நபர் நேற்று முன்தினம் இரவு அனுராதபுரம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். சந்தேக நபர் நேற்று முன்தினம் காலை கல்நேவ ஹெலபதுகம பகுதியில் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இந்த நபர் தொடர்பான பல உண்மைகளை கல்நேவ போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அவர் சிறையிலிருந்து பிணையில் வந்ததாகவும் பணம் இல்லாததால் பொருட்களை திருடும் நோக்கத்துடன் மருத்துவர் தங்கியிருந்த விடுதிக்கு சென்றதாகவும் சந்தேக நபர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதன்போது விடுதியில் பெண் மருத்துவர் மட்டுமே இருந்தது தனக்கு தெரியவந்ததாக ஒப்புக்கொண்டார். சந்தேக நபர் ஐஸ் போதைப்பொருள் பயன்படுத்துபவர் என்பதும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. தற்போது நடைபெற்று வரும் விசாரணைகளில் சந்தேக நபர் அப்பகுதியிலுள்ள பல வீடுகளுக்குள் புகுந்து பொருட்களை திருடியிருப்பது தெரியவந்துள்ளது. மேலும் அவர் நாட்டின் பிரபல குற்றவாளிகளின் பட்டியலில் பெயருள்ள ஒருவர் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
அனுராதபுரம் வைத்தியசாலையில் பெண் வைத்தியரை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நேற்று அனுராதபுரம் தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் அவரை நாற்பத்தெட்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரிக்க காவல்துறையினருக்கு நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். அனுராதபுரம் தலைமை நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய இந்த உத்தரவை பிறப்பித்தார். சந்தேக நபருக்கு அடைக்கலம் கொடுத்த குற்றச்சாட்டின் பேரில் சந்தேக நபரின் சகோதரி கைது செய்யப்பட்டார். அதே நேரத்தில் அவரது கணவர் வைத்தியரின் கைபேசியை வைத்திருந்ததற்காக கைது செய்யப்பட்டார். அதன்படி இருவரையும் இந்த மாதம் பதினேழாம் திகதி வரை காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. கடந்த பத்தாம் தேதி அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் தனது கடமைகளில் இருந்து விடுதிக்கு சென்று கொண்டிருந்த பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டு நேற்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார். அக்மிமன தலகக பகுதியில் நேற்று பிற்பகல் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் பூசா சிறைச்சாலையின் முன்னாள் கண்காணிப்பாளர் ஒருவர் கொல்லப்பட்டார். உயிரிழந்தவர் பூசா சிறைச்சாலையின் கண்காணிப்பாளராக பணியாற்றிய சிறித தம்மிக்க என்று காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரியால் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக காவல்துறையினர் மேலும் தெரிவித்தனர். நேற்று மாலை நான்கு முப்பது மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. அவர் தனது வீட்டு முற்றத்தில் இருந்த வேளை மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத இருவர் இந்த துப்பாக்கி சூட்டை நடத்திவிட்டு தப்பி சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பிலும் அதனை சூழவுள்ள பகுதியிலும் அண்மை காலமாக துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.